டெல்லியில் நடந்த ஐம்பத்து ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையில் முக்கிய மாற்றங்கள் குறித்த அறிவிப்பு வெளியானது. அதன்படி இனி ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீத வரி விதிப்பு முறை மட்டுமே அமலில் இருக்கும். பனிரண்டு மற்றும் இருபத்தெட்டு சதவீத வரி விதிப்பு நடைமுறை கைவிடப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார். ஆடம்பர பொருட்கள் மற்றும் புகையிலை உள்ளிட்ட கேடு விளைவிக்கும் பொருட்களுக்கு நாற்பது சதவீத வரி விதிக்கப்படும். இந்த புதிய நடைமுறை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும். சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி விரைவில் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசு அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறிய நிலையில் தற்போது அந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அதிமுக பாஜ தலைமையிலான என்டிஏ கூட்டணியிலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் விலகுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். அந்த கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே விலகிய நிலையில் தற்போது அமமுகவும் விலகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மதுரை பழங்காநத்தத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். நாட்டிலேயே ஊழலுக்காக ஓர் அரசு கலைக்கப்பட்டதென்றால் அது திமுக அரசுதான். முதல்வர் ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடு செல்லவில்லை, ஊழல் பணத்தை முதலீடு செய்ய சென்றுள்ளார். திமுகவினர் ஊழலுக்கு மதுரை மாநகராட்சி ஊழலே சிறந்த உதாரணம் என்றார்.
பஞ்சாபில் பெய்யும் கனமழையால் ஆயிரத்து நானூறு கிராமங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. கனமழை தொடரும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. பாதுகாப்பு கருதி வரும் ஏழாம் தேதி வரை அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது.
பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் பெய்த கனமழையால் பல இடங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. தாழ்வான பகுதிகளில் இருந்தோர் மீட்கப்பட்ட நிலையில் மேலும் பலர் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றனர். அவர்களுக்கு ட்ரோன்கள் பயன்படுத்தி உணவுப் பொருள் விநியோகம் செய்யப்படுகிறது.
டெல்லி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்யும் கனமழையால் யமுனையில் அபாய கட்டத்தை தாண்டி வெள்ளம் பாய்கிறது. கரையோர பகுதிகளில் உள்ள வீடுகள், வர்த்தக நிறுவனங்களில் தண்ணீர் புகுந்ததால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் வசித்து வந்த ஆயிரக்கணக்கானோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ஜம்மு காஷ்மீரின் சம்பா மாவட்டத்தில் பெய்த கனமழையால் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. தொடர்ந்து கனமழை பெய்ததால் மீட்புப் பணிகளில் சிரமம் ஏற்பட்டது. வெள்ளம் சூழ்ந்த வீட்டிற்குள் நிறைமாத கர்ப்பிணி சிக்கி தவிப்பதை ட்ரோன் மூலம் அறிந்த ராணுவத்தினர் ஹெலிகாப்டர் மூலம் கர்ப்பிணியை மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர்.
சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் இடையிலான மெட்ரோ ரயில் பணிகளுக்காக தமிழக அரசு முதற்கட்டமாக ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு கோடியை ஒதுக்க உத்தரவிட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேசிய முழு வீடியோ ஆதாரங்கள் சென்னை ஹைகோர்ட்டில் ஒப்படைக்கப்பட்டது. வீடியோவை ஆய்வு செய்த பிறகு வழக்கு விசாரிக்கப்படும் என கூறி வழக்கின் விசாரணையை வரும் பதினாறாம் தேதிக்கு நீதிபதி சதீஷ்குமார் ஒத்திவைத்தார்.
இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்துள்ள ஜனாதிபதி திரௌபதி முர்மு திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அவருடன் கவர்னர் ரவியும் வருகை தந்தார்.
திருச்சி மற்றும் திருவாரூரில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி திரௌபதி முர்மு தனி விமானம் மூலம் திருச்சி ஏர்போர்ட் வந்தடைந்தார். அவரை அமைச்சர்கள் நேரு, அன்பில் மகேஷ், திருச்சி கலெக்டர் சரவணன் உள்ளிட்டோர் வரவேற்றனர்.
தமிழகத்தில் கூட்டணியை வலுப்படுத்துவது, தேர்தலுக்கு தயாராகுவது குறித்து பாஜக மூத்த நிர்வாகிகளுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் இன்று ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை, எச் ராஜா, வானதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அண்ணாமலை பங்கேற்கவில்லை.
சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மாவில் இருபது நக்சலைட்டுகள் போலீசில் சரணடைந்தனர். இவர்களின் நல்வாழ்வுக்கான ஏற்பாடுகளை அரசு கவனிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களை பற்றிய தகவல் அளிப்போருக்கு முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் தாமாகவே முன்வந்து சரணடைந்துள்ளனர்.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் இந்தியாவை நக்சல் இல்லாத நாடாக மாற்ற உறுதி பூண்டுள்ளதென மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறினார். நக்சல்கள் அனைவரும் சரணடையும் வரை அல்லது பிடிக்கப்படும் வரை அல்லது ஒழிக்கப்படும் வரை பாரதிய ஜனதா அரசு ஓயாது என்றார்.
அண்டை நாடுகளிலிருந்து இடம்பெயர்ந்த சிறுபான்மையினர் குடியுரிமை பெற காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் வரை இந்தியா வந்த சிறுபான்மையினர் குடியுரிமை கேட்டு விண்ணப்பிக்கலாம் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
யாரின் தாயையும் இழிவுபடுத்தக்கூடாது. எங்களுக்கு அதில் உடன்பாடில்லை. அது நம் கலாச்சாரத்திலும் இல்லை. ஆனால் சோனியாவை பற்றி மோடி பேசியுள்ளார். நிதிஷ்குமாரின் டிஎன்ஏ பற்றி கேள்வி எழுப்பினார். பாஜ எம்எல்ஏக்கள் என் தாய் சகோதரி பற்றி விமர்சித்தனர். வெளிநாட்டில் சிரித்துக் கொண்டிருந்த பிரதமர் மோடி நாடு திரும்பியதும் அழுகிறார் என ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் கூறினார்.
மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை திமுக அரசு முடக்க பார்க்கிறது. அடக்குமுறைகளாலும் அதிகார துஷ்பிரயோகத்தாலும் எங்களின் மக்கள் பணியை திமுகவால் ஒடுக்க முடியாது என்று பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
திண்டிவனத்தில் திமுக பெண் கவுன்சிலர் காலில் பட்டியலின பொது ஊழியரை விழ வைத்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை, சமூக நீதி என்று திமுக கூறுவது உண்மையில் சமூக அநீதியை தவிர வேறில்லை என்று தெரிவித்துள்ளார்.
அதிகமான திருமண நிகழ்வுகள், வேலைகள் இருப்பதால் இன்று டில்லி செல்லவில்லை என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார்.
முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு நேர்மையான அரசாக இருந்தால் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடாமல் ஆட்சியாளர்கள் அஞ்சி நடுங்கி ஓடுவது ஏன் என பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் எவ்வளவு நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பது கூட திமுக தலைவர்களுக்கு தெரியவில்லை. ஆட்சி மோகத்தில் வாய்க்கு வந்த வாக்குறுதிகளை வாரி இறைத்தவர்களுக்கு அதன் உண்மை நிலவரம் எப்படி தெரியும் என பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா விமர்சித்துள்ளார். அதிமுகவில் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படும் செங்கோட்டையன் வரும் ஐந்தாம் தேதி செய்தியாளர்களை சந்திக்க உள்ளதாகவும் சந்திப்பின் போது மனம் திறந்து பேசப்போவதாகவும் கூறியுள்ளார். அந்த சந்திப்புக்கு நிர்வாகிகள் யாரையும் அழைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான ஜியோ நிறுவனம் வரும் ஐந்தாம் தேதி ஒன்பதாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. நாட்டின் ஐம்பது கோடிக்கும் மேலான வாடிக்கையாளர்களுக்கு தொலைத்தொடர்பு இன்டர்நெட் சேவை வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்வதாக முகேஷ் அம்பானி தெரிவித்துள்ளார்.
மும்பையில் புகழ்பெற்ற லால்பாக்ச கணபதி பந்தலில் முன்னணி தொழிலதிபர் முகேஷ் அம்பானி மனைவி நீட்டா அம்பானியுடன் லால்பாக்ச ராஜ கணபதியை தரிசனம் செய்தார். அம்பானி சார்பில் கணபதிக்கு பிரம்மாண்ட மாலை சமர்ப்பிக்கப்பட்டது.
நடிகர் ஷாருக்கானின் மகள் சுஹானா கான் மகாராஷ்டிரா அலிபாக்கில் விவசாயம் செய்ய என கூறி ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி மதிப்புள்ள இரு நிலங்களை வாங்கினார். ஆனால் அங்கு விவசாயம் செய்யாமல் பண்ணை இல்லம் கட்டியதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக விசாரணை நடக்கிறது.
கிருஷ்ணகிரியை சேர்ந்தவர் வரதராஜ் விசிக ஒன்றிய செயலாளர். நண்பர்கள் மூவருடன் காரில் ஒகேனக்கலுக்கு சுற்றுலா சென்றார். மீண்டும் வீடு திரும்பும் வழியில் நாற்றம்பாளையம் அருகே அவரது கார் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வரதராஜ் சம்பவ இடத்திலேயே பலியானார். மூவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் வெடால் கிராமத்தைச் சேர்ந்த தமிழரசன் என்பவரிடம் பட்டா மாறுதலுக்காக ரூபாய் பதினைந்தாயிரம் லஞ்சம் வாங்கிய வி ஏ ஓ ராமனை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.
இந்தியாவுடன் வர்த்தகத்தை இருமடங்காக அதிகரிக்க விரும்பும் ஜெர்மனியின் முடிவை பாராட்டுகிறோம் என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். கச்சத்தீவு இலங்கைக்குதான் சொந்தம். இது உலகத்திற்கும் மக்களுக்கும் நன்றாகவே தெரியும். அரசியலுக்காக இது குறித்து பேசும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த உண்மையை கூறிக்கொள்ள விரும்புகிறேன் என சென்னை வந்த இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தவெக தலைவர் விஜய்க்கு பதிலளித்துள்ளார்.
பி ஆர் எஸ் கட்சியில் இருந்து நேற்று நீக்கப்பட்ட சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா இன்று அக்கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். மேலும் தனது எம் எல் சி பதவியையும் ராஜினாமா செய்தார்.
அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா நூறு சதவீதம் வரி விதிக்கிறது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக உறவு ஒருதலை பட்சமாக இருந்தது. பல ஆண்டுகளாக வர்த்தக உறவு நியாயமற்றதாக இருந்தது என்றார்.
இந்தியாவுடனான அமெரிக்காவின் நல்லுறவை அதிபர் டிரம்பின் ஈகோ அழிக்க அனுமதிக்க முடியாது என அமெரிக்க காங்கிரஸ் பார்லிமெண்ட் உறுப்பினர் ரோ கண்ணா தெரிவித்துள்ளார். அமைதிக்கான நோபல் பரிசுக்கு டிரம்பை பரிந்துரைக்க பிரதமர் மோடி மறுத்ததால் இருதரப்பு உறவுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது என்றும் கண்ணா விளக்கினார்.
ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோருடன் இணைந்து அமெரிக்காவுக்கு எதிராக சீனா சதி செய்கிறது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
வலிமையானவர்கள் பலவீனமானவர்களை வேட்டையாடும் காட்டாட்சிக்கு உலகம் ஒருபோதும் மீண்டும் திரும்பிவிடக்கூடாது. சீனாவின் வளர்ச்சியை எவராலும் தடுக்க முடியாது என சீன அதிபர் ஜி ஜின்பிங் கூறினார். ஹாங்காங்கில் ஆசிய அமெச்சூர் செஸ் சாம்பியன்ஷிப் தொடர் நடந்தது. பெண்களுக்கான ரேபிட் பிரிவில் இந்தியாவின் பிரிஸ்டி முகர்ஜி பங்கேற்றார். பங்கேற்ற எட்டு சுற்றிலும் வெற்றி பெற்றார். ஒரு சுற்று மீதமுள்ள நிலையில் முதலிடம் பிடித்து சாம்பியன் ஆனார். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மாவில் இருபது நக்சலைட்டுகள் போலீசில் சரணடைந்தனர். இவர்களின் நல்வாழ்வுக்கான ஏற்பாடுகளை அரசு கவனிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களை பற்றிய தகவல் அளிப்போருக்கு முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் தாமாகவே முன்வந்து சரணடைந்துள்ளனர்.
தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி பயணத்தை முடித்துக் கொண்டு முதல்வர் ஸ்டாலின் இங்கிலாந்து சென்றடைந்தார். ஏர்போர்ட்டில் இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இங்கிலாந்தில் கால் வைத்ததும் தமிழர்களின் பாசத்தால் அரவணைக்கப்பட்டேன். கடல் கடந்த இந்த பயணத்தில் வீட்டின் நறுமணத்தை பெற்றேன். உற்சாக வரவேற்பால் உள்ளம் மகிழ்ந்தேன் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
அதிமுக ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கும் அனைத்து தொழில்துறைகளும் பாதுகாக்கப்படும். அரசியல் தலையீடு இன்றி ஆட்சி செயல்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார். பாமக நிறுவனர் ராமதாசின் தைலாபுரம் இல்லத்தில் பாமகவின் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் உறுப்பினர் படிவம் அச்சிடப்பட்டு அங்கு வைக்கப்பட்டிருந்தது. அதில் அன்புமணி புகைப்படம் இடம்பெறாதது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. மிசோரமில் பைராபி சாய்ராங் இடையே அமைக்கப்பட்டுள்ள ரயில் பாதையை துவக்கி வைக்க செப்டம்பர் பதிமூன்றில் பிரதமர் மோடி மிசோரம் செல்கிறார். அன்றைய தினமே இன கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூருக்கு அவர் செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்தபோது எப்படி உணவு சாப்பிட்டேன் என்ற அனுபவத்தை சுபான்ஷு சுக்லா வீடியோ வெளியிட்டு விளக்கியுள்ளார். விண்வெளியில் உணவு சாப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை எனவும் தெரிவித்தார். தமிழகத்தில் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் விவசாயிகளுக்கு விரோதமாக திமுக அரசு செயல்படுகிறது. விவசாயிகள் பாதிக்கப்படும் எந்த திட்டம் வந்தாலும் அதிமுக அரசு முதல் ஆளாக குரல் கொடுக்கும் என இ பி எஸ் தெரிவித்தார். மூன்று சதவீத விளையாட்டு இடஒதுக்கீட்டின் கீழ் சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்ற எட்டு விளையாட்டு வீராங்கனைகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி பணி நியமன ஆணைகளை வழங்கினார். திருச்சியிலிருந்து ஷார்ஜா புறப்பட்ட ஏர் இண்டியா விமானத்தில் இயந்திர கோளாறு கண்டறியப்பட்டதால் அந்த விமானம் ஓடுபாதையில் அவசரமாக நிறுத்தப்பட்டது. நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டையில் இயங்கி வரும் கோல்டன் மருந்து தொழிற்சாலையில் உரிமமின்றி பதுக்கி வைக்கப்பட்டிருந்த தொன்னூற்று ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு பேருக்கு மாநில நல்லாசிரியர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெறும் விழாவில் முதல்வர் ரங்கசாமி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் விருதுகளை வழங்க உள்ளனர். தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் கடந்த மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு அசல் மதிப்பெண் சான்றிதழ் பள்ளிகளில் இன்று முதல் வழங்கப்பட உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி எட்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. கடந்த மூன்று நாட்களில் மட்டும் சவரனுக்கு ஆயிரத்து நானூற்று எண்பது ரூபாய் அதிகரித்துள்ளது. ஸ்ரீகாந்த் உட்பட நடிகர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்த பிரதீப் கூட்டாளி மேத்யூ கைதானார். கார் வாங்கி விற்கும் தொழில் செய்து வரும் மேத்யூ பல பிரபலங்களுக்கு கொகைன் கொடுத்தது விசாரணையில் தெரியவந்தது. போதைப்பொருள் தொடர்பான வழக்கில் கைதானவர்களில் மேத்யூ இருபத்தி எட்டாவது நபர். வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒடிசா நோக்கி நகரக்கூடும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
காட்டுப்பள்ளியில் காவலர்கள் மீது கற்களை வீசி தாக்கிய வடமாநில தொழிலாளர்கள் இருபத்தி ஒன்பது பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். சக தொழிலாளி இறப்புக்கு இழப்பீடு கேட்டு நேற்று நடந்த போராட்டத்தின் போது காவலர்கள் மீது கல்வீச்சு நடத்தினர். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே மாவேரிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் தலைமை ஆசிரியருக்கு மாணவர்கள் கால் அமுக்கிவிட்ட வீடியோ வெளியான நிலையில் தலைமை ஆசிரியர் கலைவாணி பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் பரவுவது புதிய வகை வைரஸ் தொற்று இல்லை என பொது சுகாதாரத்துறை விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவி வருவது சாதாரண இன்ஃபுளுயன்சா ஏ காய்ச்சல் மட்டுமே என கூறியுள்ளது. ஆண்டின் இறுதி மூன்று மாதங்களில் டெங்கு பாதிப்பு இரண்டு மடங்காக அதிகரிப்பது வழக்கமான ஒன்றுதான் என்றும் தெரிவித்துள்ளது.
இந்தியாவுக்கு கூடுதலாக எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கவச அமைப்புகளை வழங்க பேச்சு நடத்தி வருவதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இமயமலையின் இந்திய பகுதியில் உள்ள நானூற்றுக்கும் மேற்பட்ட பனிப்பாறை ஏரிகள் விரிவடைந்து வருவதை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் இதுகுறித்து முன்னெச்சரிக்கை தகவல்களை அங்கு வசிக்கும் மக்களுக்கு பகிரும் வகையில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய நீர் ஆணையம் தெரிவித்துள்ளது. நமக்காக பொதி சுமந்த கழுதையை காணவில்லை என்று யாரேனும் கவலைப்படுகிறீர்களா? அதை காப்பாற்ற வேண்டுமென்று யாராவது பேசுகிறீர்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்ற வேண்டும் என தெருநாய்கள் குறித்த கேள்விக்கு எம் பி கமல்ஹாசன் பதிலளித்துள்ளார். இந்திய பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் தமிழக ஹோட்டல்களில் அமெரிக்க நிறுவனங்களின் தயாரிப்புகளான கூல்ட்ரிங்க்ஸ், தண்ணீர் பாட்டில்கள் உள்ளிட்ட பொருட்களை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது. சென்னையில் காலியாக உள்ள இருபது கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு தகுதியானோர் விண்ணப்பிக்கலாம் என சென்னை கலெக்டர் அறிவித்துள்ளார். பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் புதிய தேர்வு மையங்கள் அமைக்க கருத்துரு அனுப்பும்படி மாவட்ட அதிகாரிகளுக்கு தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. திருமலை திருப்பதியில் ஆண்டுதோறும் நடைபெறும் மிகப்பெரிய ஆன்மீக விழாவான நவராத்திரி பிரம்மோற்சவம் இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு முதல் அக்டோபர் இரண்டு வரை நடைபெறவுள்ளது. விழாவில் தினமும் பல்வேறு வாகனத்தில் சுவாமி உலா நடைபெறவுள்ளது. நாமக்கல் மாவட்டம் வையப்பமலை அருகே மின்னாம்பள்ளி கிராமத்தில் பைப்லைன் தோண்டும் போது இரண்டரை அடி உயரமுள்ள அம்மன் சிலை கண்டெடுக்கப்பட்டது. சிலையை கைப்பற்றிய வருவாய்த்துறை அதிகாரிகள் திருச்செங்கோடு தாசில்தாரிடம் ஒப்படைத்தனர். பருவமழை எதிரொலியாக வடமாநிலங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வரும் நிலையில் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா மற்றும் ஹிமாச்சல் பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. மேலும் மோசமான வானிலையால் ஜம்முவில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. கேரள காடுகளில் கடந்த ஏழு ஆண்டுகளில் எண்ணூற்று இருபத்தி ஏழு காட்டு யானைகள் இறந்துள்ளதாக கேரள வனத்துறை தெரிவித்துள்ளது. அவற்றில் எண்பத்து நான்கு யானைகள் மனித தாக்குதல்களாலும் சில யானைகள் மின்வேலியில் சிக்கியும் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது.
தமிழகம் முழுவதும் இரண்டு வாரங்களாக வைரஸ் காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதால் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் மாஸ்க் அணிய சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள் திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு செல்வதை தவிர்க்கவும் எச்சரித்துள்ளது. பிரதமர் மோடியையும் அவரது தாயாரையும் அவதூறு செய்த இண்டி கூட்டணியை கண்டித்து செப்டம்பர் நான்கில் பீகாரில் பந்த் நடத்த என்டிஏ கூட்டணி அழைப்பு விடுத்துள்ளது. கடினமான காலங்களில் பிரதமரின் கவனமும் மத்திய அரசின் உதவியும் மிகவும் அவசியம். மழையால் பாதிக்கப்பட்ட பஞ்சாப், காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களுக்கு ஒரு சிறப்பு நிவாரண தொகுப்பை அறிவிக்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி ராகுல் வலியுறுத்தியுள்ளார். நாட்டிற்கு யார் நல்லது செய்தாலும் அதை நான் வரவேற்பேன். யாருடைய தாயாரை பற்றியும் அவதூறாக பேசுவது சரியல்ல என எம்பி கமல்ஹாசன் தெரிவித்தார். திருப்பத்தூர் கோட்டை தெரு பகுதியில் இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி நிஸ்பா இரண்டு நாணயங்களை விழுங்கிய நிலையில் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை டாக்டர்கள் துரிதமாக செயல்பட்டு சிறுமியின் உயிரை காப்பாற்றினர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா தலைமையில் ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் துவங்கியது. இதில் அனைத்து மாநிலங்களின் நிதியமைச்சர்களும் பங்கேற்றுள்ளனர். ஜிஎஸ்டியை இரண்டு அடுக்குகளாக குறைப்பது பற்றியும் வரி குறைப்பு பற்றியும் இக்கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் ஆவணி மூலத் திருவிழாவில் இன்று பிட்டுக்கு மண் சுமந்த கோலத்தில் சுந்தரேஸ்வரர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சுந்தரேஸ்வரர் தங்க மண்வெட்டியை தோள் பட்டையிலும் தங்கக் கூடையை தலையிலும் சுமந்த கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் தேசிய கட்சியின் பொதுக்கூட்டம் நடந்தது. இங்கு திடீரென வெடிகுண்டு வெடித்து சிதறியதில் பதினைந்து பேர் பலியானார்கள். அதிபர் டிரம்பின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் இந்திய பொருட்கள் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடல் உணவு ஏற்றுமதியும் பாதித்துள்ளதால் தமிழகத்தில் இருந்து அமெரிக்காவுக்கு இறால் ஏற்றுமதி முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. ரயில்வே திட்டங்கள் அதிகமாக தேவைப்படும் மாநிலங்களில் தமிழகம் முதன்மையானது. சென்னை, கடலூர், திண்டிவனம், திருவண்ணாமலை, அத்திப்பட்டு, புத்தூர் ஆகிய புதிய ரயில் பாதை திட்டங்களை கிடப்பில் போடும் முடிவை கைவிட்டு அத்திட்டங்களை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீடு மற்றும் பகுதியில் உள்ள மகரிஷி வித்யாலயா பள்ளிக்கு மர்ம நபர்களால் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம், திருமங்கலம் பகுதிகளில் மல்லிகைப்பூ சாகுபடி செய்யும் விவசாயிகளுடன் கலந்துரையாடிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பீகாரில் நடைபெற்ற வாக்குரிமை பேரணியில் பங்கேற்ற இளைஞர் ஒருவரின் இருசக்கர வாகனத்தை பாதுகாப்பு படையினரிடம் பறிகொடுத்த நிலையில் அவருக்கு காங்கிரஸ் எம்பி ராகுல் புதிய பைக் ஒன்றை பரிசளித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே கீழ்த்தாயில்பட்டி கிராமத்தில் உள்ள பட்டாசு தொழிற்சாலை ஒன்றில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. அங்கு பட்டாசு வைத்திருந்த குடோன் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. விபத்து நடந்த இடத்திற்கு தீயணைப்பு, போலீஸ் மற்றும் வருவாய்த்துறை விரைந்துள்ளது.
சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதிகளில் கரைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளின் கழிவுகளை அப்புறப்படுத்தாதது குறித்து வழக்கு தொடரப்பட்ட நிலையில் விநாயகர் சிலைகளை கரைக்க கட்டணங்கள் வசூலிக்காதது ஏன் என சென்னை மாநகராட்சிக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுச்சேரி பொறுப்பாளர்கள் விவரங்களை தலைவர் விஜய் விரைவில் அறிவிப்பார். தேர்தல் நிலைப்பாடு குறித்து விஜய் எடுக்கும் முடிவே இறுதியானது என தவெக பொதுச் செயலர் ஆனந்த் தெரிவித்துள்ளார். சீனாவில் நடந்த ராணுவ அணிவகுப்பு நிகழ்வில் ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உள்ளிட்ட இருபத்தைந்து நாடுகளுக்கு மேற்பட்ட தலைவர்கள் பங்கேற்றனர். சென்னை திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெருவில் பிளாஸ்டிக் டப்பாவில் தலையை உள்ளே விட்டு சிக்கிக் கொண்ட நாயை ஒரு மணி நேரம் போராடி அப்பகுதி இளைஞர்கள் பத்திரமாக மீட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே லிப்ட் தருவதாக கூறி ஓய்வு பெற்ற செவிலியர் வசந்தகுமாரி என்பவர் மீது மர்ம பெண் ஒருவர் மிளகாய் பொடி தூவி ஐம்பதாயிரம் ரூபாயை பறித்து சென்றுள்ளார். காயமடைந்த வசந்தகுமாரி ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
தென்காசி உடனுறை காசி விஸ்வநாதர் கோயிலில் ஆவணி தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் டிரைவர் தாக்கப்பட்டதற்கு சென்னை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக எடுத்த நடவடிக்கை பற்றி டிஜிபி பதில் மனு தாக்கல் செய்ய ஹைகோர்ட் உத்தரவிட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இருபதற்கும் மேற்பட்ட தெருநாய்கள் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவசர கதியில் உடற்கூறு ஆய்வு செய்யாமல் நகராட்சி நிர்வாகம் நாய்களை புதைத்தது ஏன் என நகராட்சி விலங்குகள் நல ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அன்புமணி மீதான குற்றச்சாட்டுகளுக்கு அவர் பதிலளிக்க வரும் பத்தாம் தேதி வரை காலக்கெடு அளிப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்தார். முன்பு விதிக்கப்பட்ட காலக்கெடு கடந்த மாதம் முப்பத்தொன்றாம் தேதியுடன் முடிந்த நிலையில் தற்போது மீண்டும் காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளது. திருச்சி துறையூர் ஆலத்துடையான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ். கூலி தொழிலாளியான இவர் முள்ளிப்பாடி கிராமத்தில் உள்ள மாமியார் வீட்டிற்கு சென்றார். அங்கு வந்த மர்ம நபர்கள் இருவர் சுரேஷை வெட்டி படுகொலை செய்தனர். முன் விரோதத்தால் தீர்த்து கட்டியவர்களை போலீசார் தேடுகின்றனர். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சத்தியமங்கலம் பூ மார்க்கெட்டில் மல்லிகை பூ கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பூக்கள் விலை இருமடங்கு உயர்ந்து விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சென்னை சூளைமேடு பகுதியில் மூடப்படாத மழைநீர் வடிகாலில் விழுந்து உயிரிழந்த தீபா குடும்பத்திற்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். அப்பாவி உயிர்கள் பறிபோவதை தடுக்க வக்கில்லாத ஒரு அவல ஆட்சி இருந்து என்ன பயன் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். மிலாடி நபியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து மதுபான கடைகள் மற்றும் சாராய கடைகளை மூட கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. அரசியல் காரணங்களுக்காக ஜெர்மனி பயணம் பற்றி முன்வைக்கப்படும் விமர்சனங்களை புறங்கையால் ஒதுக்கிவிடுகிறேன் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
பிரதமர் மோடியின் தாயாரை அவமதித்ததற்காக இண்டி கூட்டணி தலைவர்கள் உடனடியாக வருத்தம் தெரிவித்து நாட்டின் அனைத்து பெண்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டுமென தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். ஊரக வளர்ச்சித்துறையில் ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் என முன்னூறு பணியிடங்கள் காலியாக உள்ளன. இந்த பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப அரசு அறிவிப்பு விடுத்துள்ளது. W W W dot T N R D dot G O V dot in என்கிற இணையதளம் மூலம் முப்பதாம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என தெரிவித்துள்ளது. வளசரவாக்கத்தில் மெட்ரோ பாலத்தின் கட்டுமான பணியின் போது சுமார் நாற்பது அடி உயரத்திலிருந்து வட மாநில தொழிலாளர் தவறி விழுந்தார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதிக வேலை செய்யும் போது சில நேரங்களில் வாழ்க்கை இழந்து விடுகிறேன். இப்போது தனிப்பட்ட வாழ்க்கையை அனுபவிக்கவும் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் நான் வேலையை குறைத்துள்ளேன் என இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் தெரிவித்துள்ளார்.
ராஜமௌலி இயக்கத்தில் மகேஷ் பாபு நடிக்கும் படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு கென்யாவில் நடக்கிறது. இதற்காக நூற்றி இருபது பேர் கொண்ட குழு அங்கு சென்றுள்ளனர். அந்நாட்டின் கேபினெட் செயலாளர் முசாலியா முடவாடியை ராஜமௌலி சந்தித்து பேசினார். இப்படம் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாவதாகவும் நூற்றி இருபது நாடுகளில் இப்படம் வெளியாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொமினிக் அருண் இயக்கத்தில் கல்யாணி பிரியதர்ஷன் கதையின் நாயகியாக நடித்த லோகா சாப்டர் ஒன் சந்திரா படம் கடந்த வாரம் மலையாளம், தமிழில் வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளது. இப்படம் இதுவரை நூறு கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. இதன் மூலம் ஹீரோயினை மையமாக வைத்து உருவான படத்தின் வசூலில் கல்யாணி முதலிடம் பிடித்திருந்தார். முன்னதாக கீர்த்தி சுரேஷின் மகாநடி படம் எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் வசூலித்திருந்தது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் கருத்து வேறுபாடு, உட்கட்சி பூசல்களை தவிர்ப்பது மிக நல்லது. உட்கட்சி பூசல்கள் அதிகரிப்பது கட்சிக்கு நல்லதல்ல என தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா அறிவுரை வழங்கியுள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நாளை முதல் ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பெண் கவுன்சிலர் காலில் ஊழியர் விழுந்த விவகாரம் தொடர்பாக திண்டிவனம் நகராட்சி தலைவரின் கணவர் ரவிச்சந்திரன் மற்றும் கவுன்சிலர் ரம்யா உட்பட ஐந்து பேர் மீது வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் யஷ், நயன்தாரா உள்ளிட்டோர் நடித்து வரும் பான் இண்டியா படம் டாக்ஸிக். இப்படத்தில் கீது யஷ் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக தகவல் வந்தது. இதை மறுத்துள்ள இப்படத்தில் நடிக்கும் சுதேவ் நாயர், இது சிலரால் திட்டமிட்டு பரப்பப்படும் வதந்தி, எந்த ஈகோவும் இன்றி இருவரும் பணியாற்றுகின்றனர் என்றார். சீரியலில் நடித்து வந்த குமரன் தற்போது குமார சம்பவம் படத்தின் மூலம் ஹீரோவாகி உள்ளார். பாலாஜி வேணுகோபால் இயக்கும் இப்படம் செப்டம்பர் பனிரெண்டில் வெளியாகிறது. இதுகுறித்து குமரன் கூறும்போது, சினிமாவில் ஹீரோவாக வேண்டும் என்பது என் கனவு, இப்போது ஆகிவிட்டேன். நான் எமோஷனலாக இருக்கிறேன். இது என்னுடைய பதினேழு ஆண்டு கனவு. இந்த கனவை நனவாக்கிய அனைவருக்கும் நன்றி என்றார். மற்ற கட்சியிலிருந்து வருபவர்களை திமுக வரவேற்கும். அதே நேரம் மற்ற கட்சிகளில் குழப்பம் ஏற்படுத்தும் நோக்கம் திமுகவிற்கு இல்லை என செங்கோட்டையன் குறித்த கேள்விக்கு அமைச்சர் முத்துசாமி பதிலளித்துள்ளார்.
நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலை வளாகத்தில் நடந்த மாணவர்கள் மோதல் விவகாரத்தில் பதினோரு பேர் வகுப்புக்கு வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. விசாரணை முடிவடைந்த பிறகே பதினோரு பேரும் வகுப்புக்கு வர வேண்டும் என நிர்வாகம் உத்தரவிட்டது. சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார குழப்பங்கள் காரணமாக இந்தியாவில் தங்கத்தின் விலை வரும் மாதங்களில் தொடர்ந்து உயரும் என ஐசிஐசிஐ வங்கியின் பொருளாதார ஆய்வுக்குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் தங்கம் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை உயரக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காளஹஸ்தி சிவன் கோவிலில் பவித்ரோற்சவம் இன்று காலை துவங்கியது. இன்று முதல் வரும் ஏழாம் தேதி வரை விழா நடைபெறுகிறது. விழாவை முன்னிட்டு தினம்தோறும் அதிகாலையில் நடைபெறும் கோபூஜை மற்றும் சுப்பிரபாத சேவைகளை தவிர மற்ற அனைத்து ஆர்ஜித சேவைகளும் ஏழாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ராமதாஸ் விதித்துள்ள காலக்கெடு குறித்த கேள்விக்கு நாளை பதிலளிப்பதாக சேலம் விமான நிலையத்தில் பாமக தலைவர் அன்புமணி பதிலளித்துள்ளார். கூலிப்படை இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் ஹீரோவாக நடிக்கவிருக்கிறார். அவர் அளித்த பேட்டியில், சினிமாவில் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்காது. ஆனால் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவையான அளவு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம் என கூறியுள்ளார்.
ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள மதராசி படம் நாளை ரிலீஸ் ஆகிறது. படம் பற்றி சிவகார்த்திகேயன் கூறுகையில், நான் இவ்வளவு ஆக்ஷன் காட்சிகளுடன் கூடிய படங்களில் நடித்தது இல்லை. இந்த படத்தில் அரசியல் மெசேஜ் இல்லை. அமரன் எதிர்பார்ப்பில் வரும் மக்கள் மதராசி பார்த்த பிறகு அவர்களின் ரியாக்ஷனை பார்க்க வெயிட் பண்றேன். நடிகர் ரஜினியின் பயோபிக்கில் நடிக்க ஆசை என்றார். திண்டிவனம் நகராட்சியில் திமுக கவுன்சிலர் காலில் அரசு ஊழியர் ஒருவர் விழ வைக்கப்பட்ட சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ள தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை, இதுதான் திமுகவின் சமூக நீதி என கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மலைப்பாங்கான இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மலைகளில் இருந்து உருண்ட பாறைகள் சாலைகளில் குவிந்ததால் போக்குவரத்து முடங்கியுள்ளது. பாதுகாப்பு கருதி தோடா மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மக்கள் பயணிக்க வேண்டாம் என அரசு எச்சரித்துள்ளது.